வணக்கம். உங்க விதியை தீர்மானிக்கிறது உங்க ஜாதகமா இல்ல உங்க மனசா? என்ன ஒரு கேள்வி இல்லையா? அகத்திய மாமுனிவர் ஒரு பெரிய ரகசியத்தை சொல்லியிருக்கிறாரு. நம்ம ஜோதிடத்தை பத்தி நினைச்சு வச்சிருக்கிற எல்லாத்தையுமே இது மாத்த போகுது. வாங்க அதுக்குள்ள போலாம். Agathiar என்ன சொல்றாருன்னா, நமக்கு ஜோதிடம்னு தெரிஞ்சது வெறும் பத்து சதவீதம் தானா. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய உண்மையோட ஒரு சின்ன துளிதான் நமக்கு தெரியும். அப்போ அந்த மீதி தொண்ணூறு சதவீத ரகசியம் என்ன? அது எங்க இருக்கு? இங்கதான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரோம். அதாவது நம்ம நம்பிட்டு இருக்கிற இந்த அறிவு அது முழுமையானது கிடையாது. ஏன் தெரியுமா? ஏன்னா நம்ம முன்னோர்கள் எழுதின பழங்கால நூல்கள் தொலைஞ்சு போச்சு. அது மட்டும் இல்ல, இந்த பிரபஞ்சம் எவ்ளோ பெருசுங்கிற முழுமையான புரிதலும் நமக்கு இல்ல. நம்ம அறிவை ஏன் அரைக்குறையா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கிய காரணம் இருக்கு. ஒன்னு, சித்தர்கள் எழுதி வச்சிருந்த அந்த ஒரிஜினல் ஜோதிட ஓலைச்சுவடிகளை சில பேர் பொறாமையால அழிச்சிட்டாங்களாம். ரெண்டாவது, நமக்கு தெரிஞ்சது என்னவோ அபிஜித் நட்சத்திரத்தையும் சேர்த்து வெறும் இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் தான். ஆனா இந்த பிரபஞ்சத்துல கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கு. அதனால தான் இன்னைக்கு இருக்கிற ஜோதிடம் அந்த பத்து சதவீத உண்மையை வச்சு மட்டுமே ஏங்கிட்டு இருக்கு. சரி, அந்த தொண்ணூறு சதவிகித ரகசியத்தோட மையப்புள்ளி என்ன தெரியுமா? அது ஒரு ஆன்மாவோட பயணம். Agathiar ரொம்ப அழகா இத ஒரு ஒளிக்கற்றையோட பயணத்தோட ஒப்பிடுறாரு. நூறு படிகள் கொண்ட பயணம் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு ஸ்பிரிச்சுவல் சயின்டிபிக் கான்செப்ட். அதாவது ஒரு ஆன்மாவோட ஒளி அதோட முழுமையான தெய்வீக நிலையை அடையணும்னா நூறு தனித்தனி ஸ்டேஜஸ கடந்து போகணுமா.
அந்த நூறுங்கிற நம்பர் எதை குறிக்குதுன்னா, அந்த பயணத்தோட இறுதி இலக்கு, முழுமை, பூரணத்துவம், இல்லன்னா தெய்வீக நிலைன்னு சொல்லலாம்.
ஆனா இங்க தான் ஒரு பெரிய கேள்வி வருது. ஒவ்வொரு ஆன்மாவும் சந்திக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை இதுதான். ஏன் இந்த பயணம் இவ்ளோ சுலபமா இல்ல? ஏன் அதுல இத்தனை தடைகள் வருது?
அதுக்கு காரணம் Agathiar சொல்ற கிரகங்களின் டிராஃபிக் ஜாம் தான். ஆமா, நீங்க கேட்டது சரிதான். அதாவது ஒரு கிரகத்திலிருந்து வர்ற அந்த ஒளி இன்னொரு கிரகம் குறுக்க வர்றதால தடுக்கப்படுதான், இல்லனா அதோட பாதை மாறிடுதான். இப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த பயணம் மறுபடியும் முதல் படியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணணுமா. இதுதாங்க நம்ம வாழ்க்கையில வர பிரச்சனைகளுக்கும் மறுபிறவிக்கும் காரணமா அமையுது.
இப்போ இந்த ரெண்டு பாதைகளையும் பாருங்களேன். ஒரு பக்கம் தடையே இல்லாம போனா அந்த ஆன்மா நூறாவது படியை அடைஞ்சு தெய்வீகத்தையும் விடுதலையும் பேடும். ஆனா இன்னொரு பக்கம் பயணம் இருபதாவது படியிலையோ ஐம்பதாவது படியிலையோ ஏன் தொண்ணூத்தொன்பதாவது படிக்கு போய் தடைப்பட்டா கூட முடிவென்ன? பிரச்சனைகள், பின்னடைவுகள், மறுபடியும் பிறவி. பாத்தீங்களா இந்த பிரபஞ்ச தடைகளோட தாக்கம் எவ்ளோ பெருசுன்னு? சரி, பிரச்சனையை பத்தி பேசிட்டோம். இப்போ தீர்வுக்கு வருவோம். இந்த தடைகளை தாண்டி ஒரு மனுஷனை சக்தி வாய்ந்தவனா மாத்துறதுக்கு என்ன வழின்னு அடுத்த பகுதியில பார்க்கலாம்.
Agathiar மூணு வழிகளை சொல்றாரு. இதுல முதல் வழிதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நம்ம மனசோட சக்தி. இதுதான் மெயின் சொல்யூஷன். இதுக்கு சப்போர்ட்டா இருக்கிற ரெண்டு கருவிகள் தான் நட்சத்திர பரிகாரங்களும் புனித நூல்களும். அகத்தியரோட வாக்கு இதுதான். உங்க மனசு நல்லது நினைச்சா உங்களுக்கு எப்பவுமே நல்லது தான் நடக்கும். உங்க மனசு கெட்டது நினைச்சா உங்களுக்கு எப்பவுமே கெட்டது தான் நடக்கும். சிம்பிளா சொல்லிட்டாரு பாருங்க. நம்ம விதியை தீர்மானிக்கிறதுல நம்ம மனசை விட பெரிய சக்தி எதுவுமே இல்ல. உங்க எண்ணங்கள் தான் உங்க நேரத்தை உருவாக்குது.
Agathiar சொல்ற அந்த ஆழமான ரகசியமே இதுதாங்க. நம்ம மனநிலைக்கு நம்ம விதியே மாத்த சக்தி இருக்கு. அதனால ஒரு தூய்மையான மனசை வளர்த்துக்கிறது தான் நம்ம ஆன்மாவோட பயணத்தை எந்த தடையும் இல்லாம கொண்டு போறதுக்கான முதல் மற்றும் முதன்மையான வழி.
சரி, மனச சரி பண்றதுக்கு உதவியா ரெண்டு துணைக்கருவிகள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஒன்னு நட்சத்திர பரிகாரம். அதாவது உங்க ஜென்ம நட்சத்திரம் வர்ற மாசத்துல உங்க நட்சத்திரத்துக்குன்னு ஒரு கோயில் இருக்கும், அங்க போயிட்டு வர்றது. இன்னொன்னு புனித நூல்கள், திருவாசகம், கந்தபுராணம் மாதிரியான நூல்களை தொடர்ந்து படிக்கிறது. இந்த ரெண்டுமே கிரகங்களால வர்ற தடைகளை, குறிப்பா அந்த தொண்ணூத்தொன்பதாவது படியில வர்ற கடைசி தடையை நீக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்குமா. இப்போ நாம இந்த விளக்கத்தோட முடிவுக்கு வந்துட்டோம். இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, சக்தி வெளியில இருந்து வரல, அது நமக்குள்ளதான் இருக்கு.
இதுதான் நம்ம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான பாடம். நம்ம நோக்கம் ஜாதகத்துல இருக்கிற குறைகளை சரி பண்றதுக்கு குறுக்கு வழியை தேடுறது இல்ல, அந்த சிஸ்டத்துக்கே மேல உயர்ந்து நிக்கிறது தான்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை சிந்திக்க வைக்கிறேன். நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க விதியோட சாவி உண்மையிலேயே உங்க ஜாதகத்துல இருக்கா, இல்ல உங்க மனசுல இருக்கா?